அப்பா மண்ணு மேல சபரி குருச்சு சட்டுல போயிடுறான். நான் குழந்தை நான் அப்ப டோக்கன் நம்பர் 7 மாடி சொல்றாரு. குழந்தை தயவு செஞ்சு வெளியிட்டு காட்டினப்பட்டி கோபியம்மா உள்ள ரைட் சைடு மண்ணில ரைட் வரா. காட்டினப்பட்டி காளியம்மா டோக்கன் நம்பர் 8.
டோக்கன் நம்பர் 8 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டாம்பட்டி காரியம்மா அம்மா அம்மா காரியம்மா கொண்டு தருவா வருகின்றாலே. டோக்கன் நம்பர் 8 நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டாம்பட்டி காரியம்மா காரியம்மா கொண்டு தருவா. அபாரமாக பறக்குதா. 4 செகண்ட் 32 பாயிண்ட் 4. சென்ற சென்ற ரைட் சைடு ரைட் சைடு கிட்டமட்டி ஹரிச்சந்திரா 4 செகண்ட் 89 பாயிண்ட் 4 செகண்ட் 80. ஆஹா ரைட் சைடு அன்புராணி 4 செகண்ட்.
சண்டோரா
அண்ணா கயிறு கயிறு அண்ணா அண்ணா முன்னாடி மிச்சம் மேடம். அண்ணா மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் சார் மாடு ரிட்டர்ன் ஆகுது சார் இல்லையா? ஓட்டு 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 மாடு கவனமா ஓட்டு மாடா.
டைம் இல்ல
ஓட்டு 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 ஓட்டு. அதான் சென்ற சென்று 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 சென்ற ஜூனியர் 16 போலீஸ் 5 செகண்ட்.
சண்டை
சென்று சார் சென்ற சென்ற ஏசிக்கா எக்ஸ்பிரஸ் சென்ற பாராயா மீது அம்மா போகுது மீது அம்மா போகுது கொடமாண்ட வந்துருச்சு இல்லையா? அண்ணா அந்த கண்ணு கொடமாண்ட வந்து 5 செகண்ட் 83 பாயிண்ட் 5 செகண்ட் 83. காட்டாடி கருப்பு ரைட் 6 செகண்ட் 10 பாயிண்ட் 6 செகண்ட் 10 பாயிண்ட். ஆனா கனகாரியா அத்த வசப்படியா 5 செகண்ட் 71 பாயிண்ட் 5 செகண்ட்.